இங்க வரணும். ஓகேவா? இங்க வந்து நான் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? கதை, உங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை எப்படி இருக்கணும், அப்பா அம்மா கீழ்ப்படியணும், நல்ல காரியம் சொல்லி தருவோம். உங்க அப்பா அம்மா பயப்பட வேணாம்னு சொல்லணும். ஓகேவா? உங்களை மதமெல்லாம் மாற்ற மாட்டோம். உங்களுக்குள்ள மனசுக்குள்ள மாற்றம் வரும். கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நல்ல ஒழுக்கமா இருக்கணும், அப்பா அம்மா கீழ்ப்படியணும், இதான் சொல்லி தருவோம். ஓகேவா? நிறைய பேர் இப்படி மதம் மாற்றம் பயப்படுத்துவாங்க, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஓகேவா? மதம் மாற வேண்டியதில்லை, மனசுக்குள்ள மாற்றம் வேணும், அவ்வளவுதான். ஆ அதனால இப்போ வந்து இந்த அங்கிள் தான் எவ்வளவு பிரயாசம் மத்தியில இதுக்கு வந்து அவங்க ரெடி பண்ணி இன்னொருத்தர் சொல்லி அவர் அட்சன் அண்ணன் அந்த அண்ணன் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆஹ் இந்த காரியத்தை வந்து இந்த இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க தான். அது காரணமா இருந்த வந்து இந்த அங்கிள். ஓகேவா? ஆஹ் அதனால இந்த அங்கிள் கை தட்டுவோமா? ஆமா. எவ்வளவு தூரம் பாருங்க, இவ்வளவு தூரம் பிரயாசத்தை மத்தியிலே இவ்வளவு தூரம் வந்து அவங்களே செலவு செய்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க. ஓகேவா? நாங்க ஒரு சில காரியம் நாம ரெகுலர் பண்றோம், நாங்க பண்றோம். ஆனா இப்படிப்பட்ட உதவியா இருந்து இப்படிப்பட்ட காரியத்தை செய்து இந்த அங்கிள் பண்ணாங்க. அட்சன் அந்த ஆஹ் அண்ணன் என்ன பண்ணியிருக்கான் பண்ணியிருக்கான். ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிடுவோமா? ஓகேவா? நான் ஜெபம் பண்ணிடலாம். எல்லாம் கண்ணை மூடுங்க, ஜெபம் பண்ணிடலாம். ஆண்டவரே, இந்த வேலைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்த செய்த காரணமாக இருந்த ஆண்டவரே, இந்த வேலையில கூட அலெக்ஸ் சகோதரனுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த பலவீனத்தை மத்தியிலும் பலவீனத்தை பார்க்காமல் உற்சாகத்தோடு இந்த பிள்ளைகள் பயனடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே மற்றவர்களை சொல்லி இந்த உதவியை வாங்கி கொடுத்த மகனை கூட கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. நல்ல வேண்டிய சுகம், நல்ல பலனை, பாதுகாப்பை கொடுத்து நீ நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறோம். அவர்கள் செய்கிற எல்லா ஊழியங்களையும் கர்த்தர் நீ ஆசீர்வதிப்பீராக. இன்னும் நல்ல மேடங்களை வாங்கி ஆண்டவரை மேன்மையடைய ஆண்டவர் அணுக்களை தரும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹட்சன் சகோதரருக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை அவரையும் அவர் வாழ்வையும் தேவன் தேவனை ஆசீர்வதிக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு நாளிலே அவர்கள் எவ்வளவு பிரயாசத்தை மத்தியில் செலவு செய்து வாங்கி கொடுத்த மகனை கூட நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆயுசை கூட்டித்தாரும், அவர் வாழ்வை எல்லா ஏக்கங்கள் விருப்பங்கள் நிறைவேற நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். அவர் ஆசீர்வாதமாய் மாற்றும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறேன். இன்னும் அநேகருக்கு உதவி செய்கிற மகனாக கர்த்தர் நீங்க மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவரை கர்த்தர் நீ பெரு பெ- பெருமைப்படுத்துங்க, ஆயுசை கூட்டித்தாருங்க, எல்லா தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் இன்னொரு சகோதரருக்காக நான் ஜெபிக்கிறோம். அவரை ஆசீர்வதியும். இந்த இதுல ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கென்று தோள் கொடுத்த, உதவி செய்த, அந்த நேரத்தை கொடுத்த பிள்ளைகள் எல்லாரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளை சமாதானத்தை கடந்து செல்லட்டும். க- ஒவ்வொரு வாரமும் கடவுளுடைய வார்த்தையும் நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல படிப்புகளுடைய விசேஷத்தை ஞானத்தை கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப்படுகிற நான் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சரி, கடவுளை ஆசீர்வதிப்பார். எல்லா மறுபடியும் ஒரு கை தட்டிடலாமா? அங்கிளை கை தட்டிடுவோம். ஓகேவா? ஆமா, இந்த அங்கிள் பேர் அலெக்ஸ், சரிங்களா? அதனால தொடர்ந்து அவருக்கா பிரார்த்தனை பண்ணணும். ஓகேவா? நல்ல ஆமா, கிறிஸ்துமஸ் வரேன்னு சொல்றாரு பாத்தீங்களா? ஆஹ் நாங்களும் எதிர்பார்க்கல. நாங்க ஆல்ரெடி ரெண்டு இடத்துல செஞ்சுட்டு வந்தோம், நாங்களே செஞ்சுட்டு வந்தோம். ஆனா இப்போ எங்களுக்கு ஒரு உதவியாக இவங்க வந்ததுனால உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பொருளை வாங்கி கொடுக்க கடவுள் உதவி செய்தார். ஓகேவா?
அதனால கிறிஸ்தவர் நாங்கள் ஏதாவது ஒரு சின்ன உதவி எங்ககிட்ட இருக்கிற கொஞ்சமாவது நாங்கள் செய்யணும் ஆசைப்படுறது ஒரு வழக்கம். அதனால யாரும் கொடுக்கறதுனால கிடையாது. அது இப்படிப்பட்ட கஷ்டப்படுகிறவர்கள் அவங்க மனசுல எப்படியாவது சின்ன பிள்ளைங்க பயனடையணும் என்றுதான் அப்படி செய்வாங்க. ஓகேவா? அதனால உங்க மனசை மாத்துறதுக்காகவும் மதம் மாற்றம் நான் செய்யவில்லை. ஜஸ்ட் ஒரு அன்பின் நிமித்தம் நீங்க பிள்ளை உற்சாகத்தோடு வந்தாங்க, அதனால நான் செய்யறதுக்காக அப்படி செய்தோம். கடவுளை ஆசீர்வதி. வார வாரம் வாங்க, கிறிஸ்துமஸ் உங்களுக்கு எங்களால் என்ற கிஃப்ட்டை கொடுப்போம். வார வாரம் எங்களால் சின்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து உங்களுக்கு நாங்க உற்சாகப்படுத்துறோம். ஆ வா, கடவுளை ஆசீர்வதிப்போம். ஓகேவா? ஆ ஓகே ஓகே. இப்படி இப்படி இருந்தீங்களா? சரி, அப்படியே திரும்பி நில்லுங்க. அப்படியே நீங்க திரும்பி நில்லுங்க. அப்படியே அப்படியே திரும்பி அப்படியே திரும்பி.
நீ என்னெல்லாம் அந்தாண்ட போயிடு. இல்லை இல்லை, நான் உங்கள் சின்ன பிள்ளைங்க தான்.
ஆ ஆ
எல்லாம் எப்படியா? டேய் எல்லாம்.
சரி, நான் சொல்றது அப்படியே சொல்லணும். ஓகேவா? நீங்க அவங்க அப்படியே ஓகே. சரி, நீங்க சொல்லணும். என்ன சொல்றேன்னா thank you.